விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க மகாநதி சீரியலுக்கு ஃபேன் ஃபாலோயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சீரியல் வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. தமிழர் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ப்ரைம் டைமில் இந்த ஒரு சீரியல் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விட அதிகமான டிஆர்பி ரேட்டிங்ஸ்லையுமே போய்கிட்டு இருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வெண்ணிலா அண்ட் விஜய் ரெண்டு பேருக்கும் நடுவில் நடந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சுது. சரி, இதுக்கப்புறமா விஜய் அண்ட் காவேரி ஃபேன்ஸ் வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இப்போ விஜய் குடும்பத்தினால ஏற்பட்ட குழப்பத்தினால இப்போ ரெண்டு பேருமே வந்து பிரிஞ்சு தான் இருக்காங்க. இது விகா ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்குது. என்னப்பா சீக்கிரமே விஜய் அண்ட் காவேரியை ஒன்று சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இது ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டுருக்க காவேரி கேரக்டரில் நடிகை கோமதி பிரியா அவர்கள் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்கு. இதனால காவேரி கேரக்டரில் நடிச்சிட்டு வர லக்ஷ்மி பிரியா அவர்கள் விளங்க போகிறாங்களா, என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில் ஏன் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு, இது உண்மையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மகாநதி சீரியலில் நடிகை கோமதி பிரியா அவர்கள் நடிக்கிறது உண்மைதான். அதுவும் காவேரி கேரக்டரில் நடிக்க போகிறது உண்மைதான். ஆனால் அது தமிழில் கிடையாது. மகாநதி சீரியல் தமிழில் ரொம்ப பெரிய வெற்றி பெற்றனால இந்த ஒரு சீரியல் இப்போ மலையாளத்தில் எடுக்க போகிறாங்களாம். ஸோ மலையாளத்தில் ரீமேக் பண்ணுறதுனால இந்த ஒரு சீரியலில் நம்ம கோமதி பிரியா அவர்கள் காவேரி கேரக்டரில் நடிக்க போகிறாங்க. ஸோ ஷூட்டிங்குமே ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஒரு சீரியல் மகாநதி சீரியல் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.